அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மேலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கைவிடப்பட்ட கிராமத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கிராமம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் ராசிபுரம் வடுகத்து பக்கத்தில் தான் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கிராமம் வந்து ஒரு மலை உச்சியில் தான் அமைஞ்சிருக்கு. அந்த மலைக்கு பேர் தான் போதமலை. கீழூர், நடுவளவு, நடுக்காடு, மேலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 கிராமமும் இந்த போதமலையில் தான் அமைஞ்சிருக்கு. அது போக பழமை வாய்ந்த ஒரு பெருமாள் கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராசிபுரம், மேலூர், கீழூர் இதெல்லாம் வந்து இந்த கிராமத்துக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீரப்பனோட இப்போ ஒரு ஹிஸ்ட்ரி ஒன்று வைரலாக போயிட்டுருக்கு. அந்த ஹிஸ்ட்ரியிலே வந்து நம்ம வீரப்பனே சொல்லியிருப்பார், இந்த மேலூர் ராசிபுரம்லாம் வந்து நான் ஏற்கனவே வந்த இடம், அந்த இடம்லாம் நான் அடிக்கடி போகிற இடம் அப்படின்லாம் சொல்லியிருப்பார். அவ்வளோ பழமை வாய்ந்த இடம்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலூர். இந்த இடத்துல எதனால் ஆட்கள் எல்லாம் வந்து கீழே போயிட்டாங்க, எதனால் அது கைவிடப்பட்ட கிராமம் அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க? வேறு ஒன்றும் இல்லைங்க, அங்கே ரோடு வசதி இல்லாதனால மேலே இருக்கிற ஆட்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா வேலையை தேடி, அவங்க குழந்தைங்களுக்கு படிப்பை தேடி எல்லாத்தையும் கீழே கொண்டு போயிட்டாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு கிராமமே உருவாக்கிட்டாங்க. மேலே இருந்த மக்கள் எல்லாருமே வந்து இப்போ கீழே போயிட்டாங்க. அங்கே ஆடு மாடு வச்சுருக்கிறவங்களும் அங்கே தோட்டந்தோரம் வச்சுருக்கிறவங்க மட்டும்தான் அவங்களோட அப்பா அம்மா இல்லை அவங்க யாராவது ஒருத்தர் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் இல்லை 2 பேர் அப்படி தான் வந்து மேலே வந்து இருக்காங்க. அந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 100 வீடுக்கு மேலே அந்த கிராமத்தில் இருக்குது. ஆனால் அந்த 100 வீட்லேயுமே மொத்தமாக எத்தனை பேர் இருக்கான்னு கேட்டிங்கன்னா வெறும் 6 பேர் தான் இருக்காங்க. இந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அந்த கிராமத்துக்கு போனோம். சாப்பாடு தண்ணி கூட கிடைக்கல. அது நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். அது போக நாங்கள் அப்படியே அங்கேருந்து நேராக கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். கீழே இறங்கும்போது எங்களுக்கு கிட்டத்தட்ட கீழே அடிவாரம் வந்து சேரும்போது மணி 10:30 பக்கம் ஆயிடுச்சு. அதுவும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நாங்கள் நைட் டைமில் தான் இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இறங்கணும். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடியோவை நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். சரியான தூக்கம் இல்லாமல், சரியான சாப்பாடு இல்லாமல், சரியான தங்குமிடம் இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோவை நாங்கள் எடுத்திருக்கோம். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் ஐக்கானை தட்டி விட்டு போங்க. வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இங்கே அதிகமாக ஆள் இல்லை.
ஆ.
நாங்கள் இந்த ஆடு மாடு வச்சுருக்கிறதே இங்கே இருக்கிறோம்,
ஒரு 10 வீட்டில் ஆள் இருப்பீங்களா?
இருப்போம்.
இருப்பீங்க.
ம்.
அங்க ஒரு வீட்டில் ஸ்பீக்கர் பாட்டு சத்தம் கேட்டுட்டு இருக்குது.
பார்த்தீங்களா?
அங்க போனா பாட்டு சத்தம் கேட்குது, ஆள் இருப்பாங்களான்ட்டு யாருமே இல்லை, தண்ணி வாங்கி குடிக்கலான்ட்டுங்க.
பாடுதே ஆள் இல்லை.
ஆள் இல்லைங்க.
ஆள் இல்லை.
அப்புறம் ஏதாவது கிடைக்குங்களாங்க ஐயா?
இங்கே எதுவுமே கிடைக்காது.
எதுவுமே கிடைக்காதுங்க.
கடையெல்லாம் கடையில்லை.
ஏங்க ஆளே இல்லை, அப்புறம் எங்கே போய் கடை வச்சிருப்பாங்க? கடை
இல்லை, ஐயா செஞ்சதில் கொஞ்சம் கொடுத்தா கூட சாப்பிட்டு போயிடலாம்.
ஐயா வேணாங்க, ஐயா அவர் ஒத்த ஆளுக்கு ஏதாவது செஞ்சுருப்பார்.
ஆ.
யாரையா காசு கொடுத்தா ஏதாவது செஞ்சு தருவாங்களா ஐயா? யாராவது?
இங்கே
டேய் யார் இருக்கிற ஆளுங்க?
ஆள் இல்லைல்ல.
ஆள்
இல்லை, ரெண்டு குடும்பம், ஒரு ரெண்டு குடும்பம்லாம் சொன்னாங்கல்ல.
நீ காசு கொடுக்குற யார்கிட்ட கொடுப்ப? அந்த 2 குடும்பமும் காட்டுக்குள்ள குடும்பமும் இல்லை, 2 வீட்டில் 2 பேர் இருக்கிறாங்களாமா. அவங்களும் காட்டுக்கு போயிருப்பாங்களாமா ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு.
ஆ
இப்போ கீழே கீழூருக்கு அந்த இது குறிஞ்சூர் அந்த ஊருக்கு ரோடு போடுற மாதிரி இங்கேயும் ரோடு போட்டு சொல்லிருக்காங்களா?
ஆ இங்கே வரும்.
இங்கேயும் வருங்களா? எப்படி கொல்லம்படியிலேருந்து இப்படி வருதுங்களா?
அது கீழூரோட தான் வரும்.
ஓ அப்படி அந்த ரோடு வந்து அப்படியே குறிஞ்சூர்லேருந்து ஏறி இப்படி மேலூர் வந்துடலாம்,
ஆனால்
ஆமாம்.
கீழூர் மேலூர் வந்துடலாம்.
எப்படி இருந்தாலும் இப்போ பெருமாள், எனக்கு தெரிஞ்சு பெருமாள் கோயில் வரைக்கும் ரோடு போடுவாங்கண்ணா. அப்போ அங்கேருந்து இப்போ இதுக்கும் ரோடு ஏற்பாடு பண்ணிடுவாங்க.
ஆ வரலாம் வரலாம். வரும் வரும். ஆ
இங்கே அங்கே குறிஞ்சூர்லேருந்து இங்கே வந்து விட்ற வேண்டியது ரோட்டை.
ஏதுங்க என்ன சாப்பிட்டீங்க?
ஆ சாப்பாடு தான்.
சாப்பாட்டுக்கு என்னங்க சாம்பாரா குழம்புங்களா? அப்படியாவது கேட்டு போகிறேங்க.
அதை கேட்டாச்சு வயிறு நிறச்சிட்டு.
சரி ஓ
ஏங்க இங்கேருந்து அந்த குள்ள மனிதர்கள் வாழ்ந்த வீடெல்லாம் இருக்கு இல்லைங்க, அது எங்கே இருக்குங்க?
அதுக்கெல்லாம் போகாதீங்க.
இல்லை இல்லை கேட்குறேன், இங்கேருந்து எவ்வளோ தூரம்?
அது தூரமாக இருக்குது.
ம்.
அதெல்லாம் போகக்கூடாது.
போகக்கூடாதுங்களா? ஏங்க
ஆமாம்.
என்னாச்சுங்க?
அதே முன்ன
ஆள் வேணும்னு சொன்னாங்க. எந்த எந்த பக்கம் வருதுங்க அது?
அது அது கிழக்குது.
எனக்கு எந்த வழியில போகணும்னு தெரியல.
அது வெறும் புதரு, போக முடியாது.
அப்படிதான் சொன்னார். கீழே எல்லாம் முள்ளு புதரை மண்டிருச்சு, போக முடியாதுன்னு.
அதான் புதரு. நீங்கள் போய் அங்கே குறுக்கு வழி பூந்து போயிட்டீங்கன்னா நீங்கள் அந்த எந்த அண்ணன் கண்டு போவீங்க?
போய் எங்கேயாவது காணாம போயிட்டு சத்தம் போட்டா வந்து காப்பாத்திடுவீங்களா?
இடத்த காப்பாற்றாங்க.
இல்லை
சத்தம் போட முடியும். சத்தம் போட்டால் எங்கே நாங்கள் வந்து பார்க்க முடியும்?
ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறீங்க, நீங்களும் தூங்கிட்டீங்கன்னா அப்புறம் ஆளில் காப்பாற்றுறது.
உள்ளே நீங்கள் வந்தே போனால் துருவா போயிடலாம்.
இல்லை அங்கே தான் பண்ண போகிறேன். ஏன்னா சாப்பாடு சரியா இல்லைங்க, உடம்புல தெம்பு இல்லை.
ஆ
இப்போ மறுபடியும் மேலே ஏறினோம்னா போய் அப்படியே போயிடுவோம்.
சாப்பாடு நீங்கள் வாங்கி கட்டி வந்துருக்கணும்.
சாப்பாடு எப்படி கட்டிட்டு வந்தாங்க தெரியலையே. ஒரு கிராமத்தில் எப்படி ஒரு கிராமத்தில் ஆள் இல்லைன்னு கேள்விப்பட்டிருந்தாலும்
ஆ ஆ
ம்.
ஒரு 10 வீட்லேயாவது ஆள் இருப்பாங்க. சரி போனால் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுத்தா ஏதாவது கொஞ்சம் நமக்கு சேர்த்து அவங்க போகிற அரிசியில் இன்னொரு டம்ளர் சேர்த்து போட்டு ஏதாவது கொஞ்சம் சேர்த்து செய்வாங்க குழம்பு அப்படின்னு நினச்சான்.
ஆ
ஆனால் ஆளே இல்லையே ஒரு வீட்லேயுமே.
ஆள் இல்லை.
சரி ரைட்டுங்க, நான் மறுபடியும் கிளம்பட்டுங்களா?
இன்னும் போனீங்கன்னா சரிக்கும்.
ம்.
ஆமாங்க, போயிட்டு அது ஒரு 10 நிமிஷம் கால் நீட்டி உட்காந்துட்டு போங்க.
இது ஒரு விசித்திரமான கிராமம் தான். எல்லா இடத்துலயும் யானை அது இதுன்னு பார்ப்பாங்க, பயந்து ஓடுவாங்க.
ம்
இங்க மனுஷனை பார்க்கறதே அபூர்வமா இருக்கு.
இப்போ இவர் மனுஷன் இவன் வந்து கவர்மெண்ட்டு இப்போ ஆளுங்களை பார்த்து ஒரு நாள் ஆச்சு, இன்னும்
ம்.
இப்போ இந்த தவறத்தை பார்த்தா அங்கே கண்டுபிடிச்சி வந்துக்கிறீங்க
பார்க்கல.
தகரம்
வீடு தேடி.
ஆ ஆ.
இல்லைங்க, வீடு பார்த்தேன். அங்கிருந்து பார்க்கும்போது இந்த தகரம் தெரிஞ்சது.
ஆ
அப்புறம் கிட்ட வர வர சரி இங்கேயும் ஆள் இல்லைன்னா அதுவும் போச்சா அப்படின்ட்டு வந்தால் நல்ல வேளை கூட்டிகிட்டு இருந்தீங்க.
எல்லாம் தெரியாது.
ஆமா ஆமாங்க.
சரி ஒரு வாய் தண்ணி கிடைக்குமே அப்படின்ட்டு வந்தேங்க.
ஆனா தன்னுடைய பேரையே மறந்த ஒரு மனிதரை இங்க தாங்க பார்த்தேன்.
அந்த கிராமம் வந்து
இதோட கிராமம் எண்டு, மேலூர் எண்டு.
இப்போ கீழே இருக்கிற கிராஸ் ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வழியில் போயிட்டு இந்த லைனே பிடிச்சி போய் அந்த மலை ஏறி இறங்கி அப்படியே அந்த பக்கவாட்டில் வந்து அங்கே நான் குச்சி கட்டுறேன் பாருங்க, அந்த ஒரு மலை இருக்கு பாருங்க, அதை ஏறி இறங்கி அதை உச்சி பாருங்க, அதான் கோயில். ஏறி இறங்கி அதுலேருந்து அப்படியே டவுனில் இறங்கணுங்க. அந்த மலைக்கு அந்த பக்கம் டவுனில் இறங்கி கீழூர் அந்த ஊரில் போய் நம்ம பேகு டென்ட்டு டவுன் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் செங்குத்தாக இறங்கணும். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். போயிட்டோம்னா மக்களே கிளம்பலான்னு போனோம். சத்தம் கேட்டு ஒருத்தர் உள்ளேருந்து வந்தார். இப்போ இங்கே நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க?
நாங்கள் 6 பேர் இருக்கிறோம்.
மொத்தம் இந்த கிராமத்தில் 6 குடும்பம் இருக்கிறீங்களா?
ஆமாம்.
6 குடும்பத்துலேயும் எல்லாம்
எல்லாம் 1, 2.
அதாங்க. நீங்கள் என்ன ஆடு மாடு மேய்க்கிறதுங்களா?
மாடு
அப்புறம் விவசாயம் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், அந்த தட்டு நான் தான் வச்சுக்கிறேன்.
நீங்கள் வீட்டு ஃபேமிலியாக இருக்கிறீங்களா இல்லை நீங்கள் மட்டும் தான் இருக்கிறீங்களா?
எல்லாம் அவங்க கீழே இருக்கிறாங்க. நான் ஒண்டி.
அங்கே கீழே ஒரு ஐயாவும் தனியாக இருக்காருங்க, முத்துசாமி ஐயா.
குழந்தைசாமி.
பழனிசாமி இல்லை முத்துசாமிங்களா அவரு?
அது குழந்தைசாமி.
ஆனா
அவர் பேர் அவருக்கு
அவர் பேரே அவருக்கு தெரியலைங்க, மறந்து போச்சு.
அதான் பாருங்க, அப்பவே அவர் யோசிச்சாருங்க. அப்பவே நான் நினைச்சேன்.
அது பேர் குழந்தைசாமி.
ஆ
அவரும் சிங்கிளாக தாங்கிறாரு, நானும் சிங்கிளாக தாங்கிறேன்.
இப்போ உங்கள் குடும்பம்லாம் கீழே இருக்காங்களா?
கீழே இருக்கிறாங்க.
ஜே நகர்.
ஆ,
எங்க இங்கே யாராவது?
இவங்க மனைவி இவங்கெல்லாம்?
எல்லாமே கீழே தாங்க. ஒரு பொண்ணு ஒன்று இருக்குது,
ஆ
சரி சரிங்க.
இப்போ 9வது படிக்குது.
ஆ ஆ
அதை அம்மாவும் நடக்க முடியாது.
சரி சரிங்க.
அதை 2 பேர் தான் பார்த்துக்கிட்டு அதுக்கு அங்கே இருக்குது. நான் இங்கே மாடு வச்சுக்கிட்டு இங்கே பொழப்பு பண்ணிக்கிறேன்.
அப்படிங்களா? சரி சரி சரி
இப்போ எங்கள் சத்தம் கேட்டு வந்தீங்களா?
நான் முதல் போகும்போது பார்த்தேன்,
ம்
அப்படிங்களா?
அவத்து தான் இருந்தேன்.
ஆ ஆ
அப்புறம் சரி அங்கே போனேங்க. அவத்து வந்து 3 பேருமே போட்டோ எடுத்து கேமரா பண்ணிங்களா, சரி யாராப்பாங்க அப்படின்ட்டு தான் வந்தேன்.
ஆ
இப்போ
ஆ
சரி சரி.
சரி சரி.
மாடு வச்சு தான்.
இவர் பேர் என்னங்க சொன்னார்?
ஐயா பேருங்க?
என் பேர் குப்புசாமி.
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 சமையல்லாம் நீங்களே தான்?
நானே தான்.
ம்.
ஒத்தையாலே வந்துக்கிறீங்களா?
ஆமாம், என்ன பண்ணுறது,
என்ன செய்வீங்க சாப்பிட்றதுக்குன்னா உங்களுக்கு?
ரேஷன் அரிசி, அப்புறம் மறுபடியும் வந்து சிப்பத்தரிசி.
இல்லை குழம்பு சாப்பாடு, குழம்பு சாம்பார் மாதிரிலாம் செஞ்சுக்குவீங்களா?
இது 2 தக்காளி காய், இது 2 காயை வணக்கி ஆட்டிக்குவேன்.
ஓ, புரிஞ்சுட்டு போகிறீங்களா?
எங்கேங்க? இதுங்களா?
இங்கேங்க. அப்போ உங்களுக்கு தேவையானது இங்கே இங்கேயே போட்டுக்குவீங்க கொஞ்சம் கொஞ்சம் மிளகா தக்காளி வெங்காயம் எல்லாம்.
சரி சரி.
எல்லாமே போட்டுக்கலாம். மயில் தொல்லை தானே தாங்க முடியல.
மயிலு தான்.
ஆமாம், மயில் பெரிய பிரச்சனைங்க.
ஆமாம்,
அப்போ நீங்கள் எப்போ கீழே எல்லாம் போயிட்டு வருவீங்க?
வாரத்தில் ஒரு நாளைக்கு போயிட்டு வந்துடுவேன்.
வாசல் நாள் போய் போய்ட்டு பண்ணிட்டு வருவீங்க.
காலையில் போனோன்னா 10 மணிக்கெல்லாம் வந்துடுவேன். 8 மணிக்கு கீழே போயிடுவேன். 11 மணிக்கு அந்த மாடு கூட வந்துடுவேன்.
அப்படிங்களா?
8 மணி 11 மணி.
இல்லாத பொழுது
அது இவர் வந்து இந்த ஒரு ஏதோ கொட்டாம்பட்டிங்களா?
குள்ளமட்டி.
கொல்லம்பட்டி.
குள்ளம்பட்டி.
நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அண்ணன்ட்ட பேசணும்னு பார்த்தீங்கன்னா அவர் முன்னாடி வேணால் ஒரு அக்கா இருக்காங்க, நான் கேட்டு பார்க்குறேன். ஏன்னா அவர் வீடு பார்த்தீங்கன்னா அங்கே தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தோப்பு, அங்கே தான் அவர் வீடாமா. சரி நான் இங்கே வேணால் கேட்டு பார்க்குறேன், ஏதாவது சாப்பாடு இருந்தால் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நல்ல போல் தெய்வம் போல் ஒரு சாப்பாடு ரெடி பண்ணி தரேன்ட்டார். அந்த அக்காட்ட கேட்டு இப்போ எங்களை கூப்பிட்டார், வர சொல்லிட்டாரு. தாங்க நீ வந்துட்டுருக்காரு பாருங்க.
அண்ணங்கிட்ட ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட சாப்பிட்றதுக்கு இருக்குமான்னு கேட்டான். அவர் மாடல் எங்கே இருக்கு அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சாரு.
அதனால ஏதோ சாப்பாடு கிடச்சிருக்கு. சரி வாங்க போய் சாப்பிடுவோம். முதல்ல சாப்பிட்டு அப்புறம் நான் வ்ளாக் கண்டினியூ பண்ணுறேன். என்னால் முடியல சுத்தமாக.
அண்ணனோட மாடு கோயம்புத்தூருங்க.
கோயம்புத்தூருங்க.
கோயம்புத்தூரா?
ஆமாங்க.
ஆ, எப்படி இந்த ஊரெல்லாம் தடம் தேடி வந்தீங்க?
சரி அப்படியே இரு. இல்லைங்க, இதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை இந்த பெருமாள் கோயிலுக்கு
இவர் வந்திருக்காருங்க.
ஆ
வந்திருந்தேங்க.
அப்புறம் 2 ஊர் இருக்காரு, அப்படியே தேடி வந்துட்டுங்க.
ஆ
இப்போதான் வந்தீங்கன்னு சொன்னாங்க.
வந்தோம், கீழே ஊரில் எங்கேயுமே இல்லைங்க, சாப்பிட்றதில்ல.
ஆ
அப்புறம் நேற்று ஒரு வீட்டில் கேட்டால் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை.
ஆ
அப்புறம் கோழி இருக்குது, கொஞ்சம் காய்கறி எல்லாம் அவங்க வச்சிருக்கிறது இருக்குங்க, அதை வச்சு ஏதாவது பண்ணிக்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்படி இப்படின்னு ஏதோ அரையும் குறையுமா செஞ்சு நைட் சாப்பிட்டான்.
ஆ
காலையில் அதே சாப்பாட்டில் வெறும் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை கொஞ்சம் நாய் இப்போ இந்த நாய்க்கு கொஞ்சம் நைட்டு போட்டோங்க, அது கீழே வந்துருச்சுங்க கூடயே.
ஆ
உட்காருங்க.
ஆமாம்.
அதான் அண்ணன் நின்றுருக்காரு, போயிட்டான்.
ஆ ஆ
அப்புறம் இருக்கிறத பார்த்துட்டு அப்புறம் வந்து பேசிட்டு இருந்தாங்களா, அப்போ தான் கேட்டான், நான் ஏதாவது இருந்தால் கொடுங்கண்ணா அப்படின்னா.
ஆ ஆ ஆ
அப்புறம் அவர் அப்புறம் அவங்க போகணும் இருங்க கேட்டு வரேன்னு சொன்னாங்க.
இருந்திருந்த அப்பா வந்து இந்த கஞ்சி கீழே ஊற்றிட்டு கண்ணே,
ம்
சூப்பராக இருக்குது.
ஊற்றிட்டு தான் கொஞ்சமாக உப்பு போட்டு குடிச்சோம்.
இல்லைங்க, இருந்தாலும் அவங்களும் கை வச்சு வாங்கினாங்க.
வந்தோம்.
ஆமாம்.
நம்மளுக்கு சோறு ஊத்துனாங்க இல்லைங்க.
ம்
அம்மா, நீங்களும் கண்டிப்பாக வாங்கிக்கணும்.
நீ
இது எங்கள் பாசமாக நினச்சிக்கோங்க.
சரிங்க.
வாங்க சொன்னாங்க, நேரத்து நீங்கள் வாங்குங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
நாங்கள் எத்தனையோ பேத்துக்கு நாங்கள் இப்படி தான் ஊற்றுவோம்.
ஆ
நாங்கள்
அம்மா, நாங்கள் எல்லாரும் கொடுக்குறது இல்லை. எங்கள் மனசு உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுக்காக தான் தரேன், வேற ஒன்றும் இல்லைங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஆ நன்றிங்க.
சரிங்க, வரேங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா, வரேங்க.
ம் வச்சாங்க.
சரி வரேங்கம்மா.
சரி வாங்க தம்பி. எப்படி இந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு இடம் மட்டும் கொஞ்சம் விட்ட மாதிரி சொல்லு.
அப்படியே நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. சரி வாங்க அப்படியே போவோம். கைஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகேங்க.
இதோட ஒரு 4 கிராமத்தை பார்த்துட்டோம். இதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே கீழூரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திங்ஸு பேக் எல்லாமே இருக்குது, டென்ட்டு எல்லாமே இருக்குது. அது எல்லாமே எடுத்துகிட்டு திருப்பி கீழே நடக்க ஆரம்பிக்கணும். ஒரு 6:30 7 மணிக்கெல்லாம் போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பார்க்கலாம் எவ்வளோ தூரம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் போயிட்டு கீழே போய் நம்ம வண்டி எடுத்துடலாங்க. பார்த்திங்கன்னா கீழே நோக்கி வந்தாச்சுங்க. இப்போ மேலேருந்து கீழே வரைக்கும், மேலூர்லேருந்து கீழூர் வரைக்கும் இவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சு. இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. சிம்ப்ளெக்ஸ் லைட் ஒன்று இருக்குது, அது போக ஃபோன் லைட் அவ்வளோதான். நாங்கள் இதுக்கு நைட்டு ஸ்டே பண்ண போகிறதில்ல, அப்படியே கீழே இறங்குறது தான், ட்ரெக் பண்ணி கீழே இறங்குறது தான். வடுகப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே இறங்கியாச்சு. இப்போ குறிஞ்சூர் வந்தாச்சுங்க. அதாவது நேற்று ஸ்டே பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, கீழூர்னு சொல்லக்கூடிய சாரி குறிஞ்சூர்னு சொல்லக்கூடிய கீழூர், அங்கே வந்தாச்சு. நேற்று இங்கே வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். 4-4.5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ கீழே இறங்குறதுக்கு எவ்வளோ மணி நேரம் ஆகும்னு தெரியல. இங்கே மேலேருந்து கீழே இறங்குனதுக்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:30 மணி 7 மணி ஆக போகுது. இந்த டைம் தான் கீழே இறங்க ஆரம்பிக்கிறோம். எவ்வளோ நேரம் எடுக்க போகுதுன்னு தெரில. சரி வாங்க அப்படி போகலாம். சரி வராங்கண்ணா.
சரி, நம்ம ஊர்லேயே மேலூர் வரைக்கும் வந்துடான் பையன். கீழே வந்தோம்னா அவங்க அம்மா பார்த்துட்டு ஓடிட்டான். அதனால ஊர் கூட்டிட்டு போகலான்னு பார்த்தேன். சரி போயிட்டு டாடா பாய்
இந்த பையன் பாருங்க, நம்ம கூட வந்தான், இப்போ ஓடிட்டான். ஏன்னா அதான் பாதியிலே இதுக்கு மேலே நீங்கள் நடக்க மாட்டேங்கிறீங்க, நானாக சீக்கிரம் போகிறேன்டான்னு சொல்லிட்டு ஓடிட்டான்.
இருக்கேன்.
ஓகே மக்களே, அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கோம். கீழே இருட்டில் நம்ம அண்ணங்கிட்ட ஒரு லைட் இருக்குது, ஃப்ளாஷ் ஆன் பண்ணியிருக்காரு. என்கிட்ட சிம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்குது, ஒன்றுமே இல்லை, அப்படியே தான் போகிறோம்.
என்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்க. போலாம்.
சரி வாங்க போகலாம். நம்ம அண்ணன் வச்சுருக்க லைட் அது என்ன லைட்னா, ஏதாவது லாங்கில் ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு அனிமல் சவுண்டோ இல்லை ஏதாவது கேட்குது அப்படின்னா டக்குன்னு அதை வச்சு பார்த்துக்கலாம். அதனால தான் சிம்ப்ளெக்ஸ் வச்சு அப்படி பார்க்க முடியாது.
நாங்களே
இப்போ லாங்கில் ஏதாவது அனிமல்ஸ் ஏதாவது சவுண்டு கேட்குது அப்படின்னா டக்குன்னு நீங்கள்
அனிமல் சவுண்ட்.
ஃபோக்கஸ் லைட்டு
அந்த ஃபோக்கஸ் லைட் மாதிரி அதை வச்சு பார்த்துக்கலாம். அதுக்காக தான் உங்களுக்கு அந்த லைட். புரியல என்னென்னா
கரடி தான் ஒரு சந்தேகமாகவே சொல்கிறாங்க. கன்ஃபார்மாக,
இங்கேயா?
ஆமா
ஆமாம் கன்ஃபார்மாக இல்லைன்னு சொல்ல.
ஆ, ஆனால் குட்டி பசங்க பார்த்தேன்னு சொல்கிறானுங்களாண்ணா.
ஆமா இருக்கு.
குட்டி பசங்க ஒரு பேச்சுக்கு சும்மா விளையாட்டு கூட சொல்லிதான் வச்சுக்கோ.
ஆ
கன்ஃபார்மாக இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆ
அது இருக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
ஆ
இந்த பாறையை காலை வச்சு போகிறது கஷ்டங்களே.
சிம்ப்ளெக்ஸ் போட்டு விட்டா
எங்கே ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு போகலாம், எங்கே போகலாம்?
எங்கெல்லாம் போங்க, அப்படியே போகலாம்.
போங்க.
சிம்ப்ளெக்ஸ் போட்டாச்சுங்க.
போடுறேன் சிம்பிள் செல்ல குட்டி.
ஐயோ பாரு, விரட்டுது காலை பார்த்துனா.
இங்கெல்லாம் தவி தவி வந்துட்டு இருந்தோம்ல.
ஆமாண்ணா, ஏற முடியாமல் வந்துட்டுருந்தோம். இறங்கும் போதே ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்குது. பாறையில் தான் கால் வச்சிடணும்.
தவி தவழ்ந்து ஊறிட்டு வந்துட்டு இருந்தோம். என்ன சத்தம்? என்ன சத்தம்? ஆ
ஆ நான் ஏதோ சரசர இருந்துச்சு. அந்த அந்த இது ஓடின மாதிரி இருந்துச்சுண்ணா.
ஆ
அங்கே அடிச்சு பாருங்க, அங்கே பாருங்க, அந்த மூலையில் பாருங்க, ஏதோ ஓடின மாதிரி இருந்துச்சு.
இரு இரு இரு.
நல்லா பாருங்க.
என்னவா இருந்தா என்னவா இருக்கலாம்?
ஏங்க தண்ணி குட்டை இருக்குங்க. ஏதாவது தண்ணி குடிச்சிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறோம்.
ஆ தண்ணி அது
தண்ணி, ஆமாண்ணா தண்ணி இருக்குண்ணாங்க.
ஆமாங்க தண்ணி குட்டைங்க.
இது தண்ணி குடி அண்ணா, சைட்லாம் பார்த்துக்கங்கண்ணா.
அப்போ ஏதாவது குடிச்சிட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாங்க பார்த்து வாங்க இருக்கும்.
இல்லை, இருந்தால் என்னவா இருக்கலாம்.
தெரியலையே, இந்த காட்டுக்குள்ள நம்ம என்னன்னு போய் சொல்றது?
இல்லை, நான் அப்படி எடுத்துக்கிறேன்னா ஆபத்தாக இருக்கு.
ஆபத்தா இருந்தா மேபி ஓடி இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
மான் மான் இருக்குங்க, மான்
ஆமா, மானெல்லாம் இருக்கு.
மான் இருக்கு.
ஆனா ஓடுனது மானா இருந்தா போயிருக்குமா?
அண்ணா இங்கே பாருண்ணா, வழி போகுது வரணும். இங்கே ஏதோ வழி போகுதுண்ணா சின்னதா.
கலங்கலாக இருக்குது தண்ணி.
தெரியலையே என்னன்னு. ஓ கடவுளே, ஆரம்பிக்கும் போதே வா.
அண்ணா இங்கே ஒரு வழி போகுதுண்ணா, என்னன்னு தெரியல.
எங்க?
இங்கே பாருண்ணா, இது ஒரு வழி உள்ளே போகுதுண்ணா. இங்கே பாருண்ணா, வழி உள்ளே போகுதுண்ணா.
சரி ஓகே ஓகே, பேனிக்காக வேண்டாங்க, வாங்க போகலாம்.
சரி போகலாம் போகலாம், நிற்க வேண்டாம் நீங்கள், கிளம்பலாம்ண்ணா.
நிற்க வேண்டாம், அதுதான்.
போகலாம் போகலாம்.
நீங்கள் சொன்ன மரம் தான் அது.
ம் அதுக்கு அந்த பக்கம் ஏதோ ஆடிட்டு இருந்த மாதிரி இருந்ததுங்க.
ஆனால் மரம் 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 இருக்கிற சைடு இந்த பக்கம் அதை ஒட்டின மாதிரி கொஞ்சம் ஒரு 2 அடியில் வந்து என்னமோ யாரோ உட்காந்துட்டு கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க.
ம் சரி விடுங்க, காடுகளில் என்ன என்ன இருக்குன்னே தெரியாது.
இதான் அந்த வீடு அண்ணா, நம்ம போகும்போது பார்த்த வீடு.
இதுதான் ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆகிற வீடு இதுதான்.
ஓகே ஓகே, நம்ம கிராஸ் பண்ண அந்த மரம் இங்கே இருக்குது பாருங்க.
கெட்டி சோலையா?
வந்துச்சு. இப்போ தான் காவாசி தூரம் இறங்கியிருக்கோம். 9 மணி ஆயிருங்கிறாங்க கீழே இறங்குறதுக்கு.
இது ஒரு என்ன?
9 மணி ஆயிருங்கிறாங்கல்ல.
ஆமாம், நம்ம போகிற ஸ்பீடுக்கு கண்டிப்பாக ஆயிரும்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் டக்குன்னு நடக்கலாண்ணா.
ம் ஆமாம்.
இவரை முன்னாடி விட்டால் அவர் இறங்க மாட்டாருங்க.
இருங்க இருங்க இருங்க, பொறுமையாக தான் இறங்க முடியுங்க. இருங்க, நீங்கள் அப்புறம் விசுவசனம் போயிட்டீங்கன்னா அப்புறம் நான் நின்று தானே வருவேன்.
அதனால தான் அவர் முன்னாடி போகிறேங்கிறாரு.
ஏன்னா இவனுங்களை விட்டா வேகமாக ஓடிடுவானுங்க.
அதனால தான் அவர் முன்னாடி போகிறேன்ட்டாரு. ம்
ஆமா, அதனால பார்த்து
குமிஞ்சு தாங்க பாருங்க. யாருங்க அவ்வளோ பெரிய மரம்.
அன்னைக்கு இதில் தான் பயந்துக்கிட்டு ஓடி வந்துட்டு இருந்தேன் இந்த ஏரியாவெல்லாம் பார்த்துட்டு. சரி ஓகே, எனக்கு பயம் இல்லை இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் கூட 2 பேர் வராங்க அப்படின்ற சின்னதாக ஒரு தைரியம் தான். அப்புறம் என்ன, எவ்வளோ டீப்பாக இறங்குது பாருங்க. இருக்கு ஊர் தெரியுதுங்களா?
ஓ, ஊருக்கு இருங்க.
ஆமாங்க. வா பாருங்க, எப்படி தெரியுது பாருங்க, செம்மையாக இருக்கு பாருங்க.
எங்கேங்க எங்கேங்க? ஆ
பயங்கரமாக இருக்கேன்.
ஊர் தெரியுதுண்ணா. இப்போ அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஊருக்கு தான் போகணும்.
அப்புறம் போகலான்ட்டாங்க.
ஆமாம்
சரி ஓகே, பண்ணுறேன்.
ஓகேங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எப்படி போகலான்னு சொல்லிட்டாரு. பாருங்கள், லைட் ஆஃப் பண்ணிட்டு பார்த்தோம்னா வைங்க, கும் இருட்டாக இருக்குது. அந்த நிலா வெளிச்சம் மட்டும் அங்கே தெரியுது பாருங்கள். ஒரு லைட் அடிக்க பாருங்க, அந்த வழி தான் நம்ம போகணும். நான் போகலாண்ணா.
ம் ம் பார்த்து
மேலேருந்து நடந்து வந்தோம், சுத்தமாக முடியல. ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே உட்காந்துட்டு போயிடலாம். ஏன்னா இதுக்கு மேலே ரொம்ப பாதம்லாம் பயங்கரமாக வலிக்குது. ஷூ போட்டு வந்துட்டலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் காலெலாம் போச்சு எனக்கு. நிறைய இடத்துல முள்ளும் கிழிச்சிருச்சு மேலே போகும்போது. சரி ஓகே, அப்படியே ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு அப்படியே கிளம்பலாங்க. ரொம்ப இருட்டிருச்சு, பார்த்தா உங்களுக்கே தெரியும். பாருங்கள் வலியும் உங்களுக்கு தெரில பாருங்கள், சுத்தமாக வழி தெரில. அங்கே தெரியுது பாருங்கள் சின்ன சின்னதாக, அங்கே தான் போகணும் இப்போ நம்ம. சரி ஓகே, அப்படியே நடக்க ஆரம்பிக்கலாம்.
ஏங்க மணி இப்போ கரெக்டாக 9:15 ஆச்சு. எத்தனை மணி ஆகும் போகிறதுக்கு?
எப்படியா இருந்தாலும் ஒரு 9:30 9:45க்கு வண்டி எடுத்துடலாம்னு நினைக்கிறேங்க.
பைக்கா?
ஆமாம்,
ஆ
10 மணி ஆயிருண்ணா, 10 மணி ஆயிரும்.
ஆமாம். ஆ 10 மணி ஆயிருமா?
9:15.
ஏன்னா நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க ஏறுறோம், சரி இறங்குறோம்.
ம்
ரொம்ப முடியல வேறு, அது ஒரு சைடு. ஆனால் ஒரு 9:30.
7 மணிக்கு எழுந்திரிச்சு எடுத்து 10 மணினா கரெக்டான டைமிங் தானே?
ஆ ஓகே தாங்க, இது நல்ல டைமிங் தான்.
ஓகே தான். ரொம்ப இப்போ என்ன 3 இடத்துல உட்காந்துருக்கோமா?
ஆ 3 4 இடம் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
4 ஆச்சு.
ம் ம்
சரி அடுத்து போவோம். தேவைப்பட்ட உட்கார என்ன போய்க்குவோம். ஆ
ஆமாம். ஆனால் அது
ஏன்னா பாறையும் பெரிய பெரிய பாறையாக இருக்குது, கால் வச்சு இறங்க முடியல, ரிஸ்க்கு.
ம்
கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுனாலும் கால் பரட்டி விட்ருண்ணா. அப்புறம்
சரி அடி.
இது அவ்வளோதாங்க, கடைசி மலை இறங்கிட்டுருக்கோம். இன்னொரு கொஞ்சம் பள்ளமாக இருக்கும், அதை மட்டும் அப்படியே கடந்துட்டோம்னா, அதாவது செங்குத்தாக கீழே ஏறின மாதிரி செங்குத்தாக கீழே இறங்கும். அந்த இறக்கத்தை கடந்துட்டோம்னா நம்ம அந்த அடிவாரம் போய் சேர்ந்துடலாங்க. இது வரைக்கும் நம்மளும் இறங்கிட்டு தான் இருக்கோம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நம்ம கீழே போகும்போது கரெக்டாக நான் சொன்ன மாதிரி 10 மணி ஆயிருங்க. 10, 10:05, 10:15 ஆயிரும். பார்க்கலாம் வாங்க.
ஒன்றும் பண்ணாதுங்க, சும்மா.
அப்படியே வர வர பார்த்தீங்கன்னா காட்டு மாடெல்லாம் பார்த்தோம். நிற்கிது வருங்க, அப்படியே கிளம்பி போகுது வருங்க உள்ளே. நான் அந்த இந்த லைட்டை போடணா சின்னதாக, ஆ
ஓகேப்பா.
ம்
தெரியுதுங்களா? அப்படியே மாடு கிளம்பி போகுது. ஆ போகலாம் போண்ணா, போகலாம் போண்ணா. அது நம்ம இதை அது நம்ம பயன்படுத்துகிறோன்னு சொல்லி
அதெல்லாம் நம்ம அதை நடந்து வரோம்ல, அதுக்கு பயந்துட்டு தான் போகாது.
சொல்ல முடியாது, திருப்பி ரிட்டன் வந்தாலும் வந்துடும்.
இல்லை இல்லை வராது வராது. இது வளர்த்துற மாடுங்க, அதனால தான் மணி கட்டி விட்டுருக்காங்க.
அது இன்னைக்கு
நம்ம ஊருக்குள்ளே வந்துட்டோங்க, கிட்டத்தட்ட கீழே வந்துட்டோம். ரிட்டர்ன் போயிட்டு வரோம்.
அதுதான் கூட்டமே நிற்கும். வீட்டுக்கு போங்கடா டேய்.
இதெல்லாம் மலை மாடுன்னு சொல்லுவாங்க.
ம்
மலையில் சுற்றிட்டு இது போய் இன்னும் மலை மாடெலாம் இருந்துச்சுன்னா வைங்க, கூட்டிகிட்டு வந்துக்கும் இதோடு சேர்த்து.
ம் ம் ம்
ஒரு வழியாக வீட்டு பக்கத்தில் வந்தாச்சுங்க. அவங்க வீடு தெரியுது பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? வந்தாச்சு ஒரு வழியாக. ஆமாம், சுத்தமாக முடியலைங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது, சத்தியமாக முடியல. சுத்தமாக முடியல. வந்தாங்க கடைசியில் வீட்டு பக்கத்தில் வந்தாச்சுங்க. நான் போய் முதல்ல தண்ணி குடிச்சிட்டு பைக் எடுத்து ஏதாவது கடையில் போய் சாப்பிட்ணுங்க. மயக்கம் தான் வருது, தலையெல்லாமே ரொம்ப பயங்கரமாக வலிக்குது. சரியான தூக்கம் இல்லை, சரியான சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, அதனால ரொம்ப கஷ்டப்பட்டோம். இதுக்கு மேலே இந்த மாதிரி Trekking போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு ப்ரிப்ரேஷன் ஆகிட்டு தான் நாங்கள் வந்து ட்ரெக் பண்ணவே ஆரம்பிப்பேன். நாங்கங்கிறது நான் கண்டிப்பாக அப்படி தான் ஆரம்பிப்பேன். நீங்களும் வந்து மறக்காமல் இந்த இடத்துக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி, அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரெட்டு, அந்த மாதிரி சப்பாத்தி, ஜாம், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேணுங்கிறது வாங்கிட்டு லைட் வெயிட்டாக, மேக்ஸிமம் லைட் வெயிட்டாக கொண்டு போங்க. தாராளமாக மேலே போயிட்டு வரலாம்.
இல்லை இல்லை, நேராக போங்க. ம் கிணறு தாங்க.
ஆமாண்ணா,
ம்
தப்பு தவறி லெஃப்டில் காலை உள்ளே விட்டீங்க, கதம் ஓகேண்ணா. பெரிய கிணறுங்க,
ம்
அதான் நெட்டு போட்டிருக்காங்க பாருங்க, கம்பிவேலி.
ம் இதில் அப்படியே நிலச்சரிவு ஏற்பட்டு மண்ணெல்லாம்.
இந்த லைட்டை பார்த்து தாங்க வந்தோம். சரிதான், இந்த லைட்டு தாங்க நான் மேலேருந்து தெரிய லைட்டுன்னு சொன்னேன். இப்போ நம்ம ஏறின மலை பார்த்தீங்கன்னா இந்த மலை தான், ஒன்றுமே தெரியாது அவங்களுக்கு. தெரியுது பாருங்கள், அந்த மலை தான். சரி ஓகே கைஸ், இதுக்காரணம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் ஐக்கனையும் ஆலில் போட்டுக்கோங்க. சரி ஓகே, இதோடு நான் இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye, see you.